ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். ஒரு எட்டு வருஷம் ஆன வீடு தான். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாடிச்சிவிளை அருகாமையில் தான் இருக்குது. அதாவது வெள்ளாடிச்சிவிளைனா நம்ம நாகர்கோவிலிருந்து பறக்க போகிற அந்த மெயின் ரோட்டில் தான் நம்ம இந்த வீடு வந்து நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். மெயின் ரோடு அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அடி வீதி உள்ள மெயின் ரோட்டில் எனி டைம் பஸ் வசதி உள்ள ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு பிரதானப்பட்ட சாலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் டோட்டலாக ரெண்டு சென்டில் அந்த வீடை வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. வீடு கொஞ்சம் ஓல்டு வீடு தான், ஒரு எட்டு வருஷம் ஆன வீடு. வீடுக்குள்ளால பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இவங்க வந்து அந்த வீடை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. பார்க்குறீங்க, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு மூணு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமுக்குமே இவங்க வந்து யூரோப்பியன் ஸ்டைலில் டாய்லெட்லாம் இவங்க செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, இது ஹாலு. ஹாலில் நம்ம அப்படியே போ பார்த்தோம்னா நமக்கு ஒரு கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மேலே ரெண்டு பெட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நமக்கு ஒரு டைனிங் ரூமாக இவங்க செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, டைனிங் ரூமாக இவங்க இதை செட் பண்ணியிருக்காங்க. அருமையான வீடுங்க. நமக்கு மெயின் ரோட்டை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன், அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து மேலே ஒரு ஓப்பன், அதாவது ஒரு ஏர் போகிறதுக்கு பைப் லைன் போகிறதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன்லேயுமே இவங்க வந்து ஸ்டோர் ரூம்லாம் செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ஸ்டோர் ரூம்லாம் செட் பண்ணியிருக்காங்க. அருமையான வீடுங்க. நம்ம மெயின் ரோட்டில் நமக்கு இந்த மாதிரி ஒரு பறக்கை ரோட்டில் மெயின் ரோட்டில், அதாவது வெள்ளாடிச்சிவிளை, வெள்ளாடிச்சிவிளைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய சிட்டி, அதாவது நம்ம நாகர்கோவில் மாநகராட்சி சிட்டிக்குள்ளால வர்ற ஒரு சூப்பரான ஒரு ஏரியா தான். அந்த மெயின் ரோட்லேயே நமக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு வீடு குறைஞ்ச பட்ஜெட்டில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, ஒரு சென்ட்டுக்கு இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு ரெண்டு சென்ட்டுக்குமே நல்ல ஒரு ரேட் ஆகிடுச்சு. அப்படி நமக்கு மெயின் ரோட்டில் இப்படி ஒரு வீடோட சேர்ந்து நமக்கு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு வீடை நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, இந்த வீடு உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு சொந்தக்காரங்களாம் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, யாருக்காவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த வீடை கொண்டு காமிக்கிறேன். பார்க்குறீங்க, எல்லா பெட்ரூமுக்குமே இவங்க வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நல்ல வீடு, பயன்படுத்திகிட்டு இருக்கிற வீடு. இந்த வீடை வந்து அவங்க வந்து வீட்டில் உள்ளவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. வர்றவங்களுக்கு ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணுனா போதும், வீடு அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். நிறைய பேர் மீடியம் பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. இதோட விலை இவங்க கேட்குறது அறுபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி வாங்கலாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றிலும் நல்ல அருமையான குடியிருப்பு நிறைந்த பகுதிகளில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friends.